வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் 16ஆம் தேதி 29/4/2024 திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூராடம். இன்றைய திதி காலை 7:59 வரை பஞ்சமி, பிறகு சஷ்டி. இன்றைய யோகம் மரண யோகம். நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோஹிணி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 9வது இடமான பாக்யஸ்தானத்துல இரண்டாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரனின் நட்சத்திரத்துல இருக்கிறதும் குருவால பார்க்கப்படுறதும் சிறப்பு. இந்த நாள் ஒரு சிறப்பான நல்ல நாள்னே சொல்லலாம். குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலகும். குழந்தைகளோட நலன்ல கொஞ்சம் அக்கறையோட இருக்கணும். உங்களோட பொறுமை, பொறுப்பு இதெல்லாம் அதிகமாகவே இருக்கும். செய்யும் செயல்கள்ல ஒரு நேர்மையும் ஒழுங்கும் இருக்குங்க. காரியங்களை சிறப்பா செஞ்சு நல்ல பேர் வாங்குவீங்க. வியாபாரிகளுக்கு சிறப்பான வருமானத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு பொறுமையில இன்னைக்கு கடவுளையும் மிஞ்சக்கூடிய அளவு பொறுமையா நடந்துக்குருவீங்க. வீட்டுல நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குங்க. அன்போடையும் அக்கறையோடையும் இருப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில ஏற்பட்ட தடைகள் எல்லாம் அகலும். உங்களோட பொறுப்பும் வேலைகளும் அதிகமாகவே இருக்கும். எதுக்குமே சளைக்காம சிறப்பா செயலாற்றுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிராளிகள் எல்லா வகையிலையும் இன்னைக்கு அடங்கி போயிருவாங்க. அவங்கள வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உத்தியோகத்துல உள்ளவர்களுக்கு பதவி உயர்வோட கூடிய அதிக சம்பளம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில் வியாபாரங்கள்ல சிறப்பான லாபம் கிடைக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப தன்னம்பிக்கையோட செயல்பட்டு உங்களோட லட்சியத்தை அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசு திடத்தோட இருக்கும். அதிகார பதவி சிலருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சிலர் அரசியல்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய பொறுப்புகள் எல்லாம் இன்னைக்கு கிடைக்குங்க. அதனால வருமானமும் சிறப்பா இருக்கும். வேண்டிய பொருளாதார வசதிகள் உங்களுக்கு தாராளமா இன்னைக்கு இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியா வெற்றிகரமா முடியும். எதிர்பாராத நண்பர் மூலம் பண உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 6.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம அமைதியா இருங்க. மனசுல தேவையில்லாத பயமும் வருத்தமும் இருக்குங்க. உடல் நிலையிலையும் சுறுசுறுப்பு இல்லாம சோம்பலா அலுப்பா இருக்கும். சிலருக்கு சைனஸ் கோல்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். என்னதான் மனசு சமாதானப்படுத்தினாலும் சமாதானம் அடையாதுங்க. எதையோ இழந்தது மாதிரி தவிக்கும். தயக்கமாகவும் தடுமாற்றமாகவும் இருக்கும். எதுலையுமே கவனமா இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுறதை தவிர்த்துருங்க. கோபமான உங்களோட செயல்களால நீங்களும் கஷ்டப்பட்டு அடுத்தவங்களையும் சங்கடப்படுத்தக்கூடிய சூழல்கள் இருக்கும். பேச்சுல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. மாணவர்களுக்கு துடுக்குத்தனமா செயல்படுறதை தவிர்த்து பொறுமையா இருக்கிறது நல்லது. எந்த விஷயமா இருந்தாலும் பெத்தவங்க கிட்ட மறைக்காம அவங்கள கலந்து ஆலோசிச்சு செஞ்சீங்கன்னா சங்கடங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முன்னேறுவதற்கான முயற்சிகள்ல அதிகமா ஈடுபடுவீங்க. உங்களோட நல்ல எண்ணங்களாலையும் செய்கைகளாலையும் பல நன்மைகளை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண வசதிகள் தாராளமா இருக்கும். அடுத்தவங்களுக்கு பண உதவிகள் செய்யக்கூடும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நீங்க செய்யற தொழில்கள்ல இன்னைக்கு சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய நல்ல நாளா இருக்கு. அடுத்தவங்களுக்கு உதவியா இருப்பீங்க. சிலருக்கு நல்ல ஒரு வசதியான வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்திலையும் உறவினர்களும் நண்பர்களும் நல்ல மகிழ்ச்சியோட நடந்துக்கிருவாங்க. பணப்புழக்கம் எல்லாம் சரளமா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ஷியாமலா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது அவசியம். கூரான ஆயுதங்கள் அல்லது மெஷின்கள்ல வேலை செய்யறவங்க எல்லாம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 2. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் உங்களோட ராசிக்கு 7வது வீடான தனுசு ராசியில இருக்கிறதும் லாபஸ்தானத்துல தனகாரகனான குரு பகவான் அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறதும் சிறப்பு. எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. செல்வ நிலையில நல்ல ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள் இருக்கும். புகழ் மரியாதை எல்லாம் உங்களை தேடி வரும். வேலை இடத்துல உங்க திறமையை வெளிப்படுத்தி அடுத்து உங்களோட பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பம் நல்லா அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். பெண்களுக்கு ஆடம்பர பொருட்கள், விலையுயர்ந்த பொருட்கள்லாம் இன்னைக்கு சேருங்க. சிலர் நகை நட்டுக்கள்லாம் வாங்குவீங்க. கணவன் மனைவி உறவு நிலையும் இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்கும். மாணவர்களுக்கு உங்களோட லட்சியங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறும். பொறுப்பா செயல்படுவீங்க. காரணம் இல்லாம எந்த விஷயத்திலையும் இறங்க மாட்டீங்க. கல்வியில அடுத்த நிலைக்கு முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ஷியாமலா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. கோபப்படுறதை விட்டுட்டு சமாதானமா அமைதியா இருக்கிறதும் நல்லது. வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் கவனமா போய் வாங்க.
எதிர்பார்த்த விஷயங்கள் மன நிறைவை கொடுக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். திட்டமிட்ட காரியங்களை எல்லாம் இன்னைக்கு திட்டமிட்டபடி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. எடுத்த பொறுப்புகள் இன்னைக்கு சிறப்பா முடியும். பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு தீர்வு காணக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. தொழில் போட்டிகள்லாம் மறையுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வியாபாரத்திலயா இருக்கட்டும் இல்ல வீட்லயா இருக்கட்டும் வரக்கூடிய பண பிரச்சனைகள் எல்லாம் சமாளிக்க வேண்டியது இருக்குங்க. சிலர் உங்க மீது குற்றம் சாட்டி உங்க கோபத்தை தூண்டலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா இருக்கிறது அவசியம். தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 5. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் ஆறாவது இடமான ருண ரோகஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். பண வரவிற்கும் எந்த குறையும் இருக்காது. பகைவர்கள் உங்ககிட்ட சமாதானம் பேசக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குதுங்க. சிறு குறு தொழில் செய்யறவங்க எல்லாம் அதிகமான வியாபாரம் நடந்து பெரிய அளவு லாபத்தை பார்ப்பீங்க. பெண்களுக்கு நீங்க செய்யற வேலைகள்ல ரொம்ப ஈடுபாட்டோட செய்யறதுனால உங்களுக்கு பலன்கள் இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. தாயாரோட அன்பும் அக்கறையும் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு மனசுக்கு பிடிச்ச வேலைகளை செஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. சிலருக்கு கையிருப்பை கரைக்கக்கூடிய அளவு செலவுகள் அதிகமாகவே இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல ஏற்படுற போட்டி பொறாமைகளை இன்னைக்கு சந்திக்க வேண்டியது வருங்க. அடுத்தவங்களோட வஞ்சனைக்கு ஆளாகலாம். மனசுல பல விதமான கற்பனையும் குழப்பங்களும் இருக்கும். மனசு ஒரு அலைப்பாயிர மாதிரி இருக்கும். எதையுமே பொறுமையா கையாளணுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதையுமே திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா சிறப்பா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. தேவையான வசதி வாய்ப்புகள் கிடைக்குங்க. தேவையான நேரத்துல தேவையான உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பார்த்த சாரதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான கலக்கமான சூழல்கள் இருக்குங்க. இனம் புரியாத பய உணர்ச்சி இருக்கும். வேலையிலையும் மனம் ஒன்று ஈடுபட முடியாத ஒரு சூழல் இருக்கும். படபடப்பா இருக்கும். பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 2, 8.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 5வது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி கூட ராசி அதிபதியான சூரியன் இணைந்து இருக்கிறது சிறப்பு. மனசுல ஒரு விதமான ஆற்றாமை இருக்குங்க. பிள்ளைகளால தர்ம சங்கடங்களை சமாளிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலைக்குரிய சில நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அதற்குரிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையுங்க. அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். பிள்ளைகளுக்காக வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். சிலருக்கு தனிமையான சூழ்நிலையால மனம் சோர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு வீண் செலவுகள் அதிகமா இருக்குங்க. வீட்டுல மன கலக்கத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கலாம். எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு இன்னைக்கு குருட்டு தைரியத்தை விட்டுட்டு கொஞ்சம் யோசிச்சு எந்த விஷயத்தையும் செய்யறது நல்லதுங்க. கெட்ட சகவாசங்களை தவிர்க்கிறது நல்லது. மக நட்சத்திரக்காரங்க லட்சுமி நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண கஷ்டமும் இருக்காது, மன கஷ்டமும் இருக்காது. பல வழிகள்ல உங்களுக்கு பணம் வரும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. சிலர் கோயில் திருவிழாக்கள்ல எல்லாம் ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையான நேரத்துல தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல நண்பர்கள், அவர்கள் மூலம் நல்ல உதவிகள் கிடைக்குங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களோட காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 6, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு ராசிக்கு 4வது இடமான சுகஸ்தானத்துல லாபஸ்தானாதிபதியான சந்திரன் இருக்கிறதும் சுப கிரகமான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருந்து குருவால பார்க்கப்படுறதும் சிறப்பு. குடுக்கல் வாங்கல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. வாடகை வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் ஏற்படக்கூடிய நல்ல நாளா இருக்கு. அதற்கான முயற்சிகளை கூட இன்னைக்கு தொடங்கக்கூடும். தாயாரோட உடல்நிலையிலையும் இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அரசு அலுவலகங்களை வேலை பார்க்கிறவங்களுக்கு சில மேலதிகாரிகளால தொல்லைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. கவனமா இருக்கணுங்க. சில காரியங்கள்ல தடைகள் ஏற்பட்டு பிறகு சமாளிச்சு வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு சோம்பேறித்தனமா வேலை செய்யவே விருப்பம் இல்லாம இருக்கும். தாயார்கிட்ட இன்னைக்கு தேவையில்லாத வாக்குவாதத்துல ஈடுபடாம இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு காவல்துறையில இருக்கிறவங்க அல்லது உங்களுடைய பெரிய ஆசிரியர்களால நீங்க இன்னைக்கு கண்டிக்கப்படக்கூடிய சூழல்கள்ல இருக்கலாம். கல்வியில கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குங்க, கவனத்தோட இருக்கணும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த காரியங்கள்ல சிறப்பான வெற்றியை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பணப்புழக்கம் எல்லாம் சரளமாகவே இருக்குங்க. மனசு நிறைவான நிகழ்வுகள் இன்னைக்கு நிறைய நடக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க விநாயக பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். வீட்டுல திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட நல்ல ஒரு விஷயங்கள் பேசக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. வம்பு வழக்குகள், விவாதங்கள் எல்லாம் ஈடுபடாம ஒதுங்கி இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க. பண விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 8, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல சந்திரன் இருக்கிறதும் தைரிய ஸ்தானாதிபதியான குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. எடுத்த காரியங்களை இன்னைக்கு தயங்காம துணிஞ்சு செய்யறதுனால நிறைவான வெற்றியை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தா கூட மனசுல கொஞ்சம் கூட கலக்கம் இல்லாம தைரியமா கையாளக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். சகோதரர்கள் கிட்ட இருந்த மன கசப்பெல்லாம் மாறுங்க. உடன்பிறப்புகள் கிட்ட ரொம்ப பாசமா அன்பா இருப்பீங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். எதிர்பார்த்த பண வரவு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு பிள்ளைகளுக்காக எடுத்த முயற்சிகள் நல்லபடியா முடிஞ்சு மனசு நிம்மதி அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மாணவர்களுக்கு தைரியமா உங்களோட செயல்பாடு இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள்ல வெற்றி அடைவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத மன கலக்கங்கள், கவலைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. நடந்து போன கெட்ட நிகழ்வுகள் உங்க மனசை சங்கடப்படுத்தலாம். தைரியமா இருக்கிறது நல்லதுங்க. பண வரவு தாராளமா இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மதிப்பு கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பண வரவு தாராளமா இருக்கும். குடும்ப கௌரவம் உயரும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு குழப்பமான மனநிலையிலே இருப்பீங்க. யாருக்கிட்டையும் ஒத்து போகவே மாட்டீங்க. உங்களுடைய கருத்துக்கள் அடுத்தவங்க கிட்ட இருந்து மாறுபட்டதா இருக்குங்க.
எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ரெண்டாவது இடத்துல இன்னைக்கு சந்திரன் இருந்து குருவால பார்க்கப்படுறதும், கர்மஸ்தானாதிபதியான சூரியன் இரண்டாம் வீட்டு அதிபதியோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தா கூட சிறப்பான லாபத்தை அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பண வரவு அதிகமா இருக்கும். குடும்பமும் நல்லா சீரும் சிறப்புமா இருக்குங்க. செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்தோட கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரும். பெற்றவர்கள் பெருமைப்படும்படியான நிகழ்வுகள் இன்னைக்கு இருக்கும். பெண்களுக்கு வாழ்க்கை துணைவரால பெற்றோர்களால நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பண வரவெல்லாம் தாராளமா இருக்கும். மாணவர்களுக்கு சமயத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துகிட்டு காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மனசுல விருப்பு வெறுப்பு இல்லாம சம நிலையில இருப்பீங்க. நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த விஷயத்திலையும் அவசரப்படாம இருக்கிறது நல்லதுங்க. பொறுமையை கையாளணும். பண விஷயங்கள்ல அடுத்தவரை நம்பி ஒப்படைக்காம நீங்களே செய்யறது நல்லது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க பிள்ளையாரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்க உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். மனசு நல்ல சந்தோஷமா இருக்கும். வீட்டுல ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. மனக்கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரயாணங்கள்ல ரொம்ப கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. வீண் அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள்ல கவனத்தோட இருக்கணும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. கரும் பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரனும் ராசி அதிபதி குருவும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் இன்னைக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம நல்லபடியா நடக்குங்க. உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மனநலமும் சிறப்பா இருக்கும். சிலருக்கு புகழடையக்கூடிய அளவு வளர்ச்சி அதிகமா இருக்கும். உணவுத்துறை சம்பந்தப்பட்ட தொழில்கள்லாம் இன்னைக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மனசுல ஏற்பட்ட கவலைகள்லாம் தீர்ந்து இன்னைக்கு நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு.
பெண்களுக்கு அதிகமா உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். யாருக்கிட்டையுமே ரொம்ப கோபமா நடந்துக்கிருவீங்க. கோபத்தை குறைக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு ஒரு விதமான மந்த நிலை இருக்கும். மனசுல சோர்வு அதிகமா இருக்கும். உறக்கம் நல்லா வருங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட முடியாத சோம்பல் தனம் இருக்கும். கல்வியில தடைகள் எதுவும் இருக்காது. மூல நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றமான நாள்னே சொல்லலாம். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்குங்க. வீட்டுல ஹோமம், யாகம் போன்ற பூஜைகள்ல அதிக ஈடுபாடு இருக்கும். சிலருக்கு மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் வீட்டுல இருக்குங்க. வரன் பற்றிய நல்ல செய்திகள் வரும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஆறுமுகன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. உங்களுக்கு நல்ல உதவிகரமா இருப்பாங்க. நீங்களும் உங்களால முடிஞ்ச உதவி அவங்களுக்கு செஞ்சு ரொம்ப இணக்கமா சந்தோஷமா இருக்கக்கூடிய சிறப்பான நாள்னே சொல்லலாம். பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்கும். ஒற்றுமை நல்லா இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர ராசி. மகர ராசிக்கு 12வது இடத்துல சந்திரன் இருந்தா கூட சுபரான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் இரண்டு சுப கிரகங்களான குருவும் சுக்கிரனும் இணைந்து இருந்து அந்த இடத்திலேயே சூரியனும் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. செலவுக்கேத்த பண வரவு தாராளமா இருக்குங்க. சிலர் ஆன்மீக சுற்றுலா போவதற்கு உண்டான முன்னேற்பாடுகள் எல்லாம் செய்வீங்க. கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். பெண்களுக்கு மங்கள காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. பொதுவான விஷயங்கள்ல இன்னைக்கு கலந்துகிட்டு சிறப்பா செயல்படுவீங்க. மாணவர்களுக்கு நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. சக மாணவருக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். உங்களோட நல்ல உள்ளம் அடுத்தவங்களால பாராட்டப்படுங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க ஆறுமுகன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த காரியங்களை சிறப்பா முடிச்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடைவாங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்குங்க. அண்டை அயலார் கூட ரொம்ப இணக்கமா இருப்பீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். பொன் பொருள் வாங்கக்கூடிய யோகமான நாளா இருக்குதுங்க. சிலர் வண்டி வாகனங்கள் வாங்கலாம்.
உறவினர்களோட வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு மகிழக்கூடிய நல்ல நாளா இருக்குது. இளம் மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருநீல கண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு விதமான பய உணர்வு இருக்குங்க. கவலைகள் அதிகமா இருக்கும். சிலருக்கு கடன் தொல்லைகள் இருக்கும். வீட்லயும் தேவையில்லாத மன பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாம் இருப்பதற்குரிய கிரக நிலைகள் இருக்கிறதுனால எந்த விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, இளமஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 2. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான 11வது இடத்துல இருக்கிறதும் லாபஸ்தானாதிபதியான குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய சிறப்பான நாள்னே சொல்லலாங்க. அசையும் அசையா சொத்துக்களால வருமானம் பல மடங்கா இருக்கும். பொருளாதாரத்துல அடுத்தவங்க வியக்கிற அளவு முன்னேற்றங்களை பெறக்கூடிய ஆரம்ப நாள்னே சொல்லலாம். மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். உங்களை தூற்றியவர்கள்லாம் போற்றக்கூடிய காலகட்டமா இருக்குங்க. நிம்மதியா இருக்கலாம். எங்க போனீங்கன்னாலும் உங்களுக்குன்னு தனி கௌரவம் இருக்கிறத உணர்வீங்க. பெண்களுக்கு சீரும் சிறப்புமான வாழ்க்கை அமைவதற்கு அடித்தளம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி முன்னேறுவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் நல்ல ஒரு உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. சாதித்து காட்டி வெற்றி அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருநீல கண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான கலக்க நிலை இருக்கும். காரணம் இல்லாம கோபப்படுவீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க எதுலையுமே பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமா நடந்து நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்ப கௌரவம் உயரும். வேலை இடத்துல உயர் அதிகாரிகளால பாராட்டப்படுவீங்க. எடுத்த முயற்சிகள் முழுமையா வெற்றியை கொடுக்கும். அரசாங்க சலுகைகள் சிலருக்கு கிடைக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாம திணறுவீங்க. பெரியவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவு எடுக்கிறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். கணக்கு வழக்குகள்ல கரெக்டா இருந்துக்கிறீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பிரவுன். அதிர்ஷ்ட எண் 3, 4.
மீனராசி. மீனராசிக்கு ராசிக்கு 10வது இடமான கர்மஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதும், கர்மஸ்தானாதிபதியான குரு பகவான் தனஸ்தானமான 2வது இடத்துல இருந்து கர்மஸ்தானத்தை பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்களும் நீண்ட நாள் ஆசைகளும் நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. சிலருக்கு சொந்த தொழில் தொடங்கணுங்கிற எண்ணங்கள் உருவாகும். அதற்குரிய முயற்சிகள்ல இறங்குவீங்க. என்னைக்கோ வாங்கி போட்ட இடமெல்லாம் இன்னைக்கு நல்ல விலைக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுக்கு பிடிச்ச வேலைகள் சிலருக்கு அமையுங்க. வேலை வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்கும். உங்களோட முயற்சிகளுக்கெல்லாம் அதிக பலன்கள் கிடைக்கும். பெண்களுக்கு உடல்நிலையில இருந்த பயம் விலகும். உடல் நலமும் மனநலமும் சிறப்பா இருக்குங்க. மனசுல பட்டதை மறைக்காம பேசுறதுனால உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். வீட்டுல பெற்றவர்களோட கௌரவத்தை இன்னைக்கு காப்பாத்துவீங்க. அன்பும் பண்பும் வெளிப்படுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியா வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த காரியங்களை உடனே முடிக்க முடியாம இழுபறியா இருக்கிறதுனால மனசுல கொஞ்சம் பய உணர்வு இருக்குங்க. தயக்கமும் தடைகளும் இருக்கதான் செய்யும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். மனசுல இருந்த பயம் எல்லாம் விலகி இன்னைக்கு ஒரு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகள் விஷயம் உங்களுக்கு பெருமையை கொடுக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க ஆண்டாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனத்தோட போகணுங்க. வீட்டுல அடுக்கலையில வேலை செய்யற பெண்களும் நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. பணப்புழக்கம் சரளமா இருக்கும். வீட்டுல ஒரு இணக்கமான சூழல் இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் 5, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.